அமெரிக்கா உலகின் சக்தி வாய்ந்த நாடு. வளரும் நாடுகளுக்கு எல்லாம் பஞ்சாயத்து செய்யும் பெரிய அண்ணன். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாட்டின் தலைமை பதவி என்பது எந்த அளவுக்கு உச்சபட்ச அதிகாரம் கொண்டுள்ளது என்று எண்ணி பாருங்கள். ஆம், அமெரிக்க ஜனாதிபதி என்றால் சும்மாவா? நம்ம ஊர் கிராமங்களில் இரண்டு பேருக்கு இடையே நடக்கும் தகராறுகளை தீர்க்க வருபவர்களை நீ என்ன அமெரிக்க ஜனாதிபதியா, எங்களுக்கு அறிவுரை சொல்ல வந்துட்ட என்று கேட்பதுண்டு. அந்த அளவுக்கு அமெரிக்க ஜனாதிபதி பதவி பிரசித்தி பெற்றது. 2024ஆம் ஆண்டை தேர்தல் ஆண்டு என்று கூறும் அளவுக்கு உலகின் மிகப்பெரிய நாடுகளின் பொது தேர்தல் நடந்து வருகிறது. இந்தியாவின் 18வது நாடாளுமன்ற பொது தேர்தல் கடந்த ஏப்ரல் மாதம் தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெற்றது. இதில் பாரதிய ஜனதா தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்று நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்றுள்ளார். அடுத்து உலகின் மிக தொன்மையான அரசியல் அமைப்பை கொண்ட இங்கிலாந்து நாடாளுமன்ற தேர்தல் கடந்த ஜூலை 4ஆம் தேதி நடைபெற்றது. இதில் பிரதமர் ரிஷி சுனக் தலைமையில் இருந்த ஆளும் கட்சி தோல்வியை தழுவியது. தொழிலாளர் கட்சி அமோக வெற்றி பெற்றது. ஸ்டார்மர் புதிய பிரதமரானார். மற்றொரு பெரிய நாடான பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தல் ஜூன் 3ஆம் தேதி மற்றும் ஜூலை 7ஆம் தேதி நடைபெற்றது. இதில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. மொத்தம் உள்ள 577 இடங்களில் பெரும்பான்மைக்கு தேவையான 289 இடங்களை எந்த கட்சியும் பிடிக்கவில்லை. இடதுசாரி கூட்டணி தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்தது. அதிபர் மெக்ரான் தலைமையிலான மையவாத கூட்டணி இரண்டாம் இடத்தையும் வலதுசாரி கூட்டணி மூன்றாவது இடத்தையும் பிடித்தன. இதன் மூலம் அங்கு தொங்கு நாடாளுமன்றம் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. அதிபர் மெக்ரான் தனக்கு நேர் எதிர் கொள்கையுடைய பிரதமருடன் பணியாற்ற வேண்டிய நிலையில் உள்ளார். இந்த வரிசையில்தான் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலும் இந்த ஆண்டு நடைபெறுகிறது. அமெரிக்காவில் தற்போது ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த ஜோ பைடன் ஜனாதிபதியாக உள்ளார். துணை ஜனாதிபதியாக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸ் இருக்கிறார். அமெரிக்க அரசியல் அமைப்புப்படி 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும். அந்த வகையில் வருகிற நவம்பர் மாதம் 5ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. இருப்பினும் தேர்தல் நடைமுறைகள் இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே தொடங்கிவிட்டன. இந்த முறை ஜனநாயக கட்சி சார்பில் தான் மீண்டும் போட்டியிடுவேன் என்று ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவித்தார். அவரை எதிர்த்து குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்ப் களமிறங்கினார். இதில் வயது முதிர்வு ஜோ பைடனுக்கு பெரும் சவாலாக இருந்தது. அதேபோல் வழக்குகள், தண்டனைகள் ஆகியவை ட்ரம்புக்கு நெருக்கடியாக இருந்தது. இருப்பினும் போட்டியிடுவதில் உறுதியாக இருந்த அவர்கள் இருவரும் முதல் சுற்று நேரடி விவாதத்தில் கலந்து கொண்டனர். அதில் ஜோ பைடன் மாறி மாறி பேசியது விமர்சனத்துக்கு உள்ளானது. நிலைமையை உணர்ந்த அவர் ஜனாதிபதி தேர்தல் போட்டியிலிருந்து விலகுவதாக அறிவித்ததுடன் அந்த பதவிக்கு துணை ஜனாதிபதியான கமலா ஹாரிஸை முன்மொழிந்தார். ஆரம்பத்தில் ட்ரம்பின் கை ஓங்கி இருந்த நிலையில் கமலா ஹாரிஸின் வரவு தேர்தல் களத்தை மாற்றியுள்ளது. நாடு முழுவதும் அவருக்கு ஆதரவு பெருகி வருகிறது. முன்னாள் ஜனாதிபதி ஒபாமாவும் ஆதரவு தெரிவித்துள்ளதால் கமலா ஹாரிஸ் சற்று முன்னிலையில் உள்ளார். அவருக்கான பிரச்சார நிதியும் குவிந்து வருகிறது. எல்லாம் சரி, அமெரிக்காவில் எப்படி தேர்தல் நடக்கிறது? ஜனாதிபதியை மக்கள் நேரடியாக தேர்வு செய்கிறார்களா? நம் நாட்டை போல்தான் அங்கும் தேர்தல் நடக்கிறதா? இதையெல்லாம் தெரிந்து கொள்ளும் முன் அமெரிக்க தேர்தலில் வாக்குச்சீட்டு முறைதான் பின்பற்றப்படுகிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நவம்பர் மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெறுவது வழக்கம். தேர்தல் முடிந்தவுடன் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று அன்று இரவே முடிவுகள் அறிவிக்கப்படும். தேர்ந்து எடுக்கப்பட்ட புதிய ஜனாதிபதி ஜனவரி மாதம் பதவியேற்றுக் கொள்வார். இவை அனைத்தும் திட்டமிட்டபடியே இருக்கும். புதிய ஜனாதிபதி பதவியேற்கும் வரை உள்ள காலம் மாறுதல் காலம் என அழைக்கப்படும். புதிய நிர்வாகத்தினர் புதிய திட்டங்களை உருவாக்கும் நேரம் இதுவாகும். அமெரிக்கர்கள் தங்கள் ஜனாதிபதி மற்றும் துணை ஜனாதிபதியை நேரடியாக தேர்ந்தெடுப்பதில்லை. ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பது 50 மாநிலங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படும் 538 தேர்வாளர்கள். இவர்கள் எலக்ட்ரோல் காலேஜ் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஜனாதிபதி வேட்பாளராவதற்கு முதலில் கட்சியினரின் ஆதரவை பெற வேண்டும். கட்சியினரின் பெருவாரியான ஆதரவை பெறுபவரையே அந்த கட்சி தனது அதிகாரப்பூர்வ வேட்பாளராக நிறுத்தும். நம் நாட்டை போல் அமெரிக்காவிலும் மத்திய மாநில அரசமைப்புகள் உள்ளன. அமெரிக்காவில் மத்திய என்பதற்கு பெடரல் என்ற சொல்லாடலை பயன்படுத்துகிறார்கள். இந்தியாவில் பல அரசியல் கட்சிகள் உள்ளன. ஆனால் அமெரிக்காவில் 2 கட்சிகள் தான். அதாவது குடியரசு கட்சி, ஜனநாயக கட்சி. இவை இரண்டும் தான் அதிகாரத்துக்காக போட்டியிடும் கட்சிகள். மத்திய மாநில அரசு தேர்தல்கள் ஆனாலும் மற்ற எந்த அரசமைப்பு தேர்தல் ஆனாலும் இந்த இரண்டு கட்சியையும் சேராதவர் போட்டியிட வேண்டுமென்றால் அவர் தன்னிச்சையாகத்தான் போட்டியிட வேண்டும். இந்திய நாடாளுமன்றத்தில் மக்களவை, மாநிலங்களவை என்று இருப்பது போல் அமெரிக்காவிலும் 2 அவைகள் உள்ளன. அது சட்டசபை அதாவது செனட் என்றும் மக்கள் சபை அதாவது ஹவுஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த இரு அவைகளையும் சேர்த்து காங்கிரஸ் என்றும் சொல்வார்கள். அது என்ன எலக்ட்ரோல் காலேஜ்?
ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் 2 பேர் மட்டுமே சட்டசபைக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். 50 மாநிலங்கள் இருப்பதால் 100 பேர் செனட்டுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். மக்கள் சபையில் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எவ்வளவு பிரதிநிதிகள் என்பது அந்த மாநிலத்தில் எத்தனை தொகுதிகள் என்பதை பொறுத்தது. எத்தனை தொகுதிகள் என்பது அதன் மக்கள் தொகையை பொறுத்தது. உதாரணமாக அதிக மக்கள் தொகை கொண்ட கலிபோர்னியாவுக்கு 55 மக்கள் சபை பிரதிநிதிகளும், குறைந்த மக்கள் தொகை கொண்ட வெர்மாண்ட் மாநிலத்துக்கு 3 பிரதிநிதிகளும் தான். டெக்சாஸுக்கு 38. இதுபோல் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இவ்வளவு மக்கள் சபை பிரதிநிதிகள் என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரதிநிதிகளையெல்லாம் சேர்த்தால் மக்கள் சபையில் மொத்தம் 435 பேர் இருப்பார்கள். 100 செனட் உறுப்பினர்கள், 435 மக்கள் சபை பிரதிநிதிகள் சேர்த்து 535 பேர் உள்ளனர். இவர்களுடன் தலைநகரான வாஷிங்டன் டிசிக்கு என்று சிறப்பு அந்தஸ்து அடிப்படையில் 3 பிரதிநிதிகள் உள்ளனர். ஆக மொத்தம் 538 பிரதிநிதிகள் உள்ளனர். இவர்கள்தான் எலக்ட்ரோல் காலேஜ். இந்த 538 பேரில் பெரும்பான்மை வேண்டுமென்றால் குறைந்தபட்சம் 270 ஓட்டுக்கள் வேண்டும். எனவே யார் குறைந்தது 270 ஓட்டுக்கள் பெறுகிறார்களோ அவர்தான் ஜனாதிபதி. இதில் சிக்கல் என்னவென்றால் ஒவ்வொரு மாநிலத்தின் அனைத்து பிரதிநிதிகளும் அந்த மாநிலத்தின் மக்களிடையே யார் பெரும்பான்மை ஓட்டுக்களை பெறுகிறாரோ அவருக்கு தங்கள் மாநிலத்திற்கான அனைத்து ஓட்டுகளையும் கொடுத்து விடுவது வழக்கம். இதற்கு வின்னர் டேக்ஸ் ஆல் என்று பெயர். உதாரணத்துக்கு கலிபோர்னியா மாகாணத்தில் 2 செனட், 55 மக்கள் சபை பிரதிநிதிகளை சேர்த்து 57 ஓட்டுகளும், டெக்சாஸ் மாகாணத்தில் 38 மக்கள் சபை ஓட்டு மற்றும் 2 செனட் ஓட்டுக்களை சேர்த்து 40 ஓட்டுகளும் அதிக வாக்குகள் பெறும் வேட்பாளருக்கு கிடைக்கும். ஓட்டு போட தகுதியுள்ள, ஓட்டு போட விரும்பும் எல்லா அமெரிக்கர்களும் தங்கள் விருப்பப்பட்ட வேட்பாளருக்கு வாக்களிக்கலாம். ஆனால் அது மாநில அளவில் மட்டும்தான் பயன்படும். அதாவது நீங்கள் வசிக்கும் மாநிலத்தில் ஜெயிக்கப் போவது யாரென்று அறிய மட்டும்தான். டெக்சாஸில் வசிக்கும் சுமார் 12 லட்சம் பேரின் ஓட்டுகளில் குடியரசுக் கட்சி வேட்பாளரோ ஜனநாயக கட்சி வேட்பாளரோ யார் அதிக ஓட்டுகளை பெறுகிறார்களோ அவர்களுக்கு டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள 40 எலக்ட்ரோல் ஓட்டுகளும் வழங்கப்பட்டுவிடும். இவ்வாறு அனைத்து பகுதிகளிலும் கிடைக்கும் வாக்குகளை கூட்டி யார் முதலில் 270 ஓட்டுகள் பெறுகிறாரோ அவர்தான் வெற்றி பெற்றதாக கருதப்படுவார். இதில் மெயின் மற்றும் நெப்ராஸ்கா மாகாணங்கள் மட்டும் விதிவிலக்கு. இந்த இரு மாகாணங்கள் மட்டுமே தேர்தலில் எந்த கட்சி வேட்பாளர் அதிக ஓட்டுகளை பெறுகிறார்களோ அவர்களுக்கே தங்களது எலக்ட்ரோல் காலேஜ் ஓட்டுகளை அளிக்கின்றன. இப்போது அமெரிக்காவில் தேர்தல் சூடு பரவ ஆரம்பித்து விட்டது. விரைவில் அதிகாரப்பூர்வ வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு நேரடி விவாதம் நடைபெற்று தொடர்ந்து மக்கள் நவம்பர் 5ஆம் தேதி வாக்களிக்க உள்ளனர். அதன் பிறகு அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி யார் என்பது தெரிய வரும். அமெரிக்க ஜனாதிபதி பதவி என்பது எப்படி சர்வ அதிகாரம் படைத்ததோ அதுபோல் அவரது அலுவலகமான வெள்ளை மாளிகையில் உள்ள ஓவல் அலுவலகமும் அதிகாரத்தின் உச்ச மையம். புதிய ஜனாதிபதிக்காக அந்த அலுவலகம் காத்து இருக்கிறது. அதை அலங்கரிக்கப் போவது யார் என்பதை அகிலமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது.